ஒரு பிரியமான சகோதரர் கேட்கிறார், அருமை நண்பரே, ஏழை ஏழையாகவே இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாகவே உயர்ந்து கொண்டிருக்கிறான், இதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வுகளும் வழிகளும் என்ன என்று கேட்கிறார். இஸ்லாத்தினுடைய முக்கிய கோட்பாடுகளில் 5 கடமைகளில் ஒன்றான ஜக்காத் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. அந்த ஏழைக்குரிய நிதி, அந்த பணம் காசுகளை ஏழைகளுக்கு நாம் சரியாக கொடுத்து உதவும் பொழுது ஏழை ஏழையாக இருக்க மாட்டான், அவனும் உயர்ந்து இந்த உலகத்திலே அவனும் பயனடையக்கூடியவனாக இருப்பான். அதே சமயத்தில் ஏழைகளுக்குரிய அந்த ஜக்காத் நிதியை பணக்காரன் ஏழைகளுக்கு கொடுக்கும் பொழுது சமத்துவத்தை நம்மால் உணர முடியும் சகோதரர்களே. அது மாத்திரமல்ல, இரண்டு பங்களிப்பை, இரண்டு பிரயோஜனங்களை அந்த பணக்காரன் அடைகிறான். ஒன்று ஏழைகளுக்கு கொடுத்த அந்த சந்தோஷமும், இரண்டாவது அவன் சுவர்க்கத்தை அடையக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சந்தோஷத்தையும் அவன் அடைகிறான். அருமைக்குரியவர்களே, எந்த பாகுபாடுமின்றி நமக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வியாபாரத்திலே பரக்கத்தை தருகிறான் என்று சொன்னால் அது அல்லாஹ் நமக்கு தரக்கூடியதல்ல, அது ஏழைகளுக்கு கொடுத்து உதவக்கூடியது என்பதை நாம் எப்பொழுதும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு லாபம் இத்தனை சதவீதம் வருகிறது என்று சொன்னால் அந்த சதவீதத்தில் 2.5% அல்லாஹ் ரபுல் ஆலமீனுக்காக ஜக்காத்தாக நிதியாக கொடுத்து நாம் உதவுவது இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய பங்காக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அப்படிப்பட்ட உயர்ந்த நற்பாக்கியவான்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.